Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மார்க்கெட் வந்து பயங்கரமாக ஏறிடுச்சு. இன்னொன்று, ட்ரம்ப்போட அந்த வரி குறைப்பு அப்படின்றது ரெண்டு நாட்டுக்கும் வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து மார்க்கெட்டுக்கு பெனிஃபிட்டாக இருக்க போகுது அப்படின்றது தான் பேச போகிறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு வழியாக ட்ரம்ப் வந்து வரியை வந்து 18% குறைச்சிட்டாரு. பட் இப்போ வந்து இதுக்கான ஒப்பந்தம்லாம் என்ன நடந்திருக்கு?
ம்.
ஸோ இது மார்க்கெட்டில் அதனால தான் இந்த இம்பேக்டா, அதுதான் வந்து மார்க்கெட்டை இன்னைக்கு வந்து ஒரே அடியை தூக்கிட்டு போயிருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. ஆக்சுவலா சண்டே அன்னைக்கு மார்க்கெட்டு அந்த பட்ஜெட் நடக்கும்போது ஒரு பெரிய இறக்கம் கண்டதை பார்த்தோம். ஸோ அந்த இறக்கம் அப்படின்றது வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய செட்பேக்கா இருந்தது. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஸ் வந்து 2025 ஃபுல்ல செல்லர்ஸா இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அந்த செல்லிங் ப்ரெஷரும் அதே மாதிரி அவங்க தொடர்ந்து நம்ம சந்தையில இப்போ 2025ல அவங்க விற்றதோடைய அளவு அப்படின்றதும் ஜனவரியில பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடிக்கு மேல 1,06,000 கோடிக்கு வித்திருக்காங்க 2025 ஃபுல்ல. ஜனவரி 2030,000 கோடிக்கு மேல வித்திருக்காங்க. ஆக மொத்தமா அவங்க வந்து விற்கிறவர்களா இருக்கிற இந்த சந்தையில அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து இந்த சேஞ்சஸ், அதாவது இப்போ ட்ரம்ப் யூஎஸோட அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறதும் சரி, அவங்கள வந்து கூடிய ஆளா மாத்திருக்கு. ஆக்சுவலா இன்னைக்கும் அவங்க வந்து வாங்குறவங்களா மாறி இருக்கிறாங்க. எஃப்ஐஸ்ன்றது ஒரு தகவல், வாங்குறவங்களா மாறி இருக்காங்கன்னு சொல்றதை விட ஷார்ட் கவரிங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றது சரியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஏற்றம் அப்படின்றது வந்து ஏறக்குறைய பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான காலகட்டத்துல வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் நம்ம யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு சொல்லக்கூடிய EU கூட ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். ஸோ அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்னா பெரிய பேச்சா வந்தது இல்லையா, மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது வந்து எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ட்ரம்ப்புக்கும் வந்து என்னன்னா மற்றவங்களாம் முந்திட்டு போறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனை கூட கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நான் வந்து நம்மளுடைய கோணத்துல அப்படி பார்க்கிறேன். இந்த முக்கியமான ரெண்டு செய்திகள், அதாவது ஒண்ணு வந்து யூஎஸோட போட்ட அக்ரிமெண்ட், அதுல பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல 25% நமக்கு டேரிஃப் போட்டிருந்தாங்க. அதன் பிறகு ரஷ்யன் ஆயில வாங்குறோம்னு சொல்லிட்டு அடிஷ்னலா இன்னொரு 25% போட்டிருந்தாங்க. ஆக மொத்தம் 50% நிலைமையில இருந்தோம். அந்த 25ன்றது பெனால்டி அப்படின்றது வச்சுக்கிட்டாலும் கூட இப்போதைக்கு அப்படின்றது நெகோசியேட் பண்ணி இப்ப 18%ல அந்த டீல் முடிஞ்சிருக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது அது வந்து கொஞ்சம் அனுகூலம் இந்தியா வந்து வந்திருக்கிறதா எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரலி ஃபண்டமெண்டலி ஒரு ஸ்ட்ரென்த்தை நம்மளுடைய எக்கானமி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கணும். ஏன்னா யூஎஸோட வியாபாரத்தை நம்பி முக்கியமா வந்து textile, leather, gems and jewellers இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவு வந்து ஒரு தேக்க நிலை அடையக்கூடிய நிலையை நோக்கி நகர ஆரம்பிச்சது. எல்லாமே நிறைய லேபர் இன்சென்டிவ், வேலையில்லா திண்டாட்டத்தை கொண்டு போய் விட்டுரும் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல இருந்தது. ஆனா இது கொஞ்சம் சுமூகமா முடிஞ்சதுனால இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியும் அதே சமயம் எஃப்ஐஸை வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ற மாதிரியும் இருக்கிறதுனால சந்தைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேப் அப் கொடுத்ததை நம்ம பார்த்தோம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கேப் அப் தாக்கு பிடிச்சதா அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம வைக்க வேண்டியிருக்கு. இதை கேப் அப் ஆகும்போது காலையில அப்படின்னா நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஏற்றம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 1200 புள்ளிகளுக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அந்த ஒரு ஏற்றம் தாக்கு பிடிச்சதா அப்படின்றதா அடுத்த ஒரு கேள்வியை வைக்க வேண்டியிருக்கு. ஏறக்குறைய இது வந்து அந்த உச்சத்தை தொட்ட பிறகு பழைய உச்சம் அப்படின்றது 26,337 அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அந்த உச்சத்தை அது வந்து என்ன பண்ணுச்சு, போய் தொட்டுடுச்சு. ஓப்பன் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ராடே பீக்கு 26,341ன்னு தொடும்போது நம்ம அந்த பழைய பீக்கு கீழே போயிட்டு தொட்டாச்சு. அது தொட்டுட்டு ஆனா அங்க தாக்கு பிடிக்கல. கடற்கடன்னு 5-10 நிமிஷத்துலயே அங்கிருந்து கீழே வர ஆரம்பிச்சாச்சு. அதன் பிறகு மெல்ல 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 நாள் முழுவதும் இறங்குமுகமாக தான் இருந்ததை பார்த்தோம். உச்சத்துல இருந்து ஆக்சுவலா கேப் அப் ஆனது 1253 புள்ளிகள் என்ற அளவுக்கு கேப் அப் ஆனது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனாலும் சந்தை முடியும் போது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் மெல்ல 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 கேப் டவுன், அந்த கேப் அப் ஆகி இறங்கி வந்தது. முடியும் போது எங்க வந்து முடிஞ்சிடுச்சு, 25,727 அப்படின்ற ஒரு எல்லையில முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த ஏற்றம் அப்படின்றது நல்ல ஏற்றமாக இருந்தாலும் கூட அது வந்து தக்க வைக்கல முழுசா அப்படின்ற ஒரு தகவலையும் நம்ம கையில எடுத்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. ஸோ 1250 புள்ளி கிட்ட ஏறினது, அதுல கிட்டத்தட்ட 700-750 புள்ளி இழந்து விட்டது. இழந்துட்டு 25,727 அப்படின்ற எல்லையில முடிஞ்சிருக்கு. ஆனாலும் கூட நம்ம 6309 புள்ளிகள் ஏறி முடிஞ்சிருக்கோம். அதுவும் ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு விஷயம்தான். இந்த மாதிரியான ஏற்றங்கள் சாதாரணமா நடக்கிறது இல்லையா. ஒரு நாளைக்கு பட்ஜெட் அன்னைக்கு தான் இந்த மாதிரியான ஒரு பெரிய நகர்வு. அதே பட்ஜெட் முடிஞ்ச பிறகு நெகட்டிவா இருந்த மார்க்கெட்ல கம்ப்ளீட்டா கொஞ்சம் பாசிட்டிவா இந்த சூழல் மாத்தி இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு 2.55% ஏற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னா ஆமா, அது மிகப்பெரிய ஒரு ஏற்றம் அப்படின்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஸோ இதுக்கான காரணங்களை நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஆனா இது எந்தெந்த செக்டாருக்கு சாதகமா முடிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு வந்து டெக்ஸ்டைலும் கெமிக்கல் செக்டாரும் பார்த்தீங்கன்னா 15.2%, 15ல இருந்து கிட்டத்தட்ட 20% கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய நிறுவனங்களுடைய விலை வந்து ஏற ஆரம்பிச்சு. குறிப்பா export orient companies, Kitec garments, KPR mills, இவங்கெல்லாம் போய் அப்பர் சர்க்கியூட் ஒரு நாளைக்கே மேக்சிமம் எவ்வளோ அளவிடும் அந்த ஏற்றம் நடந்து போச்சு. இது வந்து நேரடியாக யூஎஸ் டேரிஃபோட பாதிக்கப்பட்ட நிறுவனங்களும் இப்போ வந்து அதுல இருந்து ரிலீஃப் கிடைச்ச நிறுவனங்களும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அடுத்து ஸ்ட்ராங் சப்போர்ட்னு பார்க்கும்போது ஃபைனான்சியல்ஸ் ஐடி செக்டருக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைச்சதை பார்த்தோம். பட்ஜெட்லேயே ஏற்கனவே மேட்னு சொல்லக்கூடிய மினிமம் ஆல்டர்னேட் டேக்ஸ்ல ஒரு கன்செஷன் கிடைச்சிருக்கு 15ல இருந்து 14%. அது ஐடிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயமா பார்க்கப்பட்டது. அதே மாதிரி இன்னைக்கு அப்படின்னு பார்க்கும்போது HDFC bank, Reliance இந்த மாதிரி ஹெவி வெயிட்ஸ் தான் என்ன பண்ணாங்க, நம்ம இண்டெக்ஸை தூக்குனாங்க, தூக்கி நிறுத்துறதுக்கான முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. ஸோ அதே சமயம் இன்னொரு கோணத்துல அப்படின்னு பார்க்கும்போது இதுல வந்து ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் இன்னும் அந்த அளவுக்கு அதுல ஒரு சுறுசுறுப்பு வரவில்லை. ஆனா ஓவராலா பிராட் மார்க்கெட்டுன்னு பார்க்கும்போது 3 ஷேர் ஏறி ஒரு ஷேர் இறங்கி இருக்கின்ற ஒரு அட்வான்ஸ் அண்ட் டிக்ளைன் ரேஷியோல இருக்கிறதுனால ஹெல்த்தியான ஒரு கண்டிஷன்ல இருக்கிறதா தான் நம்ம இப்போதைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய இந்த பெரிய பழைய உச்சத்தை தொட்டுட்டு இறங்கி இருக்கிற இந்த ஒரு நிலைமையில இப்போ முக்கியமான இடமா எதிர்பார்க்கப்படுகிறது 25,400. இப்ப எங்க இருக்கு? 25,727. ஆக ஒரு 300 புள்ளிகள் இன்னும் கூட அது டிப் ஆகிறதுக்கான வாய்ப்பு வரலாம். ஆனாலும் இனிமேல் வந்து எல்லா இறக்கங்களும் வாங்குவதற்கான வாய்ப்புகளாக தான் நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு தகவலை நம்ம இதுல இருந்து எடுக்க வேண்டியது. ஸோ இந்த இன்னியோட ஒரு ஏற்றம், அப்கோர்ஸ் ஏற்றத்தின் இறக்கம் நிகழ்ந்திருக்கிறதை மனசுல வச்சுக்கணும். பட் எல்லா ஏற்றங்கள் இப்போ சனி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பட்ஜெட் அப்போ என்னாச்சு, கர கர கரன்னு கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சது பார்த்தோம். ஜென்ரலி அதை ஈவெண்ட் பேஸ்டு நாய்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ யூஸ்வலா இந்த நாய்ஸ்ன்ற வார்த்தையை எதுக்கு யூஸ் பண்றோம்னா ஒரு தேவையில்லாத சலசலப்பு அப்படின்றத குறிக்கிறதுக்காக தான் நம்ம அந்த ஒரு நாய்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே நேரம் இப்போ யூஎஸ் கூட போட்டிருக்கிற அக்ரிமெண்ட் அப்படின்றது ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச். இது வந்து ஒரு நிலையான சந்தையினுடைய ஏற்றத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு தகவல் செயல்பாடு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை தாண்டி ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஐஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறது, டிஐஸ் தான் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்களே. ஸோ அவங்களுடைய வாங்குதல் தான் சந்தைக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஆகவே சந்தையானது இப்போதைக்கு இன்னைக்கு ஏறின ஏற்றத்தை ஏற்றமா எடுத்துக்கொண்டாலும் கூட இதுல வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது, மேல ஹையர் லெவல்ல செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. அதனால நம்ம வந்து ஒரு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி 200-300 பாயிண்ட் இறங்கினப்புறம் வாங்கினா கூட நல்லதோ தோணுது. மற்றபடி லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு வந்தோம், பயப்பட வேண்டியதில்லை, இறக்கத்தை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை, ஹோல்ட் பண்ணுங்க, நல்ல நிறுவனம் இருக்கின்ற பட்சத்தில் இன்னும் கூட கொஞ்சம் வாங்கலாம் எல்லா இறக்கத்துலையும் சொன்னோம். அதுக்கு உண்டான ஒரு டிவிடெண்ட்டை நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம்.
ஓகே சார். ஸோ மார்க்கெட்டில் இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து விரிவாக கொடுத்துட்டாரு.
சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் பற்றியும் சொல்லிடுங்க சார்.
ஆமா, நான் ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கிறேன், சந்தை 2026ல 17%, சுமார் 17% ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக சந்தை தயாரா இருக்கு, நீங்க தயாரா இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி நான் கேட்டுக்கிட்டே வரேன். ஆக எல்லாருமே எப்படி வீட்டுல ஒரு மிக்சி கிரைண்டர் இருக்கிற மாதிரி வீட்டுக்கு ஒரு போர்ட்போலியோ கண்டிப்பா இருக்கணும். ஸோ அந்த போர்ட்போலியோ எப்படி உருவாக்குறது, எப்படி நிறுவனங்களை தேர்வு பண்ணுவது, அப்புறம் எப்படி நம்ம வாங்குறது, எந்தெந்த விலைக்கு வந்தா வாங்கலாம், எந்தெந்த விலை வந்தா கொடுத்துடலாம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்கான ஒரு கோர்ஸ் இது. இது நம்ம மாஸ்டர் the stock market அப்படின்னு சொல்றோம், MSM. இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் இரவு 8 மணிக்கு ஆரம்பிச்சு 9 மணிக்கு முடியுது. இரவு ஆன்லைன்ல தான் நடத்துறதுனால எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு வந்து கம்ஃபர்டபுளா அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து மண்டே டு ஃப்ரைடே 4 வார பயிற்சி. இது வந்து முழுக்க முழுக்க லெவல் 2 ஃபர்ஸ்ட் பேசிக் ப்ரோக்ராம், அது 8ஆம் தேதி வருது. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே பேசிக்லாம் தெரியும் சார் அப்படின்னா MSM program வழியா நாலேஜை கூட்டி அடுத்த கட்டத்துக்கு நகரலாம். போர்ட்ஃபோலியோ கிரியேஷன் அது இமீடியட்டா பண்ண வேண்டிய விஷயமாகும். அப்புறம் நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு பிளானும் கண்டிப்பா போடணும். அது இந்த நிகழ்ச்சி மூலம் போடலாம். இதை தாண்டி அதுக்கு லெவல் 3ன்ற program, mentorship program, master the stock market program, institutions எப்படி வாங்குறாங்க விற்கிறாங்க அப்படின்றத ட்ராக் பண்ணக்கூடிய ஒரு ப்ரோக்ராம். இது மூலமா நீங்க இன்னும் கொஞ்சம் ப்ரிசிஷனா ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணி அது மூலமா எங்க வாங்கலாம் விற்கலான்றதை முடிவு பண்ண முடியும். இது வந்து நம்ம லைவ் மார்க்கெட்லேயே கற்றுக் கொடுக்கறதுனால மென்டார்ஷிப் ப்ரோக்ராம். இதுவும் வந்து ஒவ்வொரு நாளும் காலையில 10ல இருந்து 12 மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே 4 வார காலம்.
Okay sir. So நிறைய கிளாஸஸ் வருது. உங்களோட நாலேஜ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த மாதிரி கோர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு தெரியணும்னா நீங்கள் இமீடியட்டாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணால் கூட உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் இமீடியட்டாக அனுப்புவாங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.